வணக்கம் மக்களே. இந்த இடம் ஒரு 25 சென்ட்டுங்க விலைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னா guduvanchery க்கு அடுத்து srm potheri railway கேட்லேருந்து ஒரு 4.5 இல்லை 4.75 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோன்னா kavanur அப்படிங்கிற ஏரியா வரும். அந்த காவனூரில் தான் இருக்குது. இது கரெக்டாக ஊர் உள்ளேயே தான் வரணும் இந்த இடத்துக்கு. இது 40 அடி ரோட்டில் வந்துட்டு என்ட்ரன்ஸ் வந்து ஒரு 23 அடி ரோடு, 23 அடி பாத்துவே. இதுக்கு ஒரே ஒரு நுழைவாயிலில் 2 நுழைவாயில் இருக்குது. இப்போ நம்ம வர்றது ஈஸ்ட் சைட்லேருந்து வரக்கூடிய ஒரு நுழைவாயில். இன்னும் சொல்லப்போனால் இதான் முதன்மையான முக்கியமான நுழைவாயில். இந்த வரிசையாக கல் போகுது பார்த்தீங்களா, அப்படியே போய் ஒரு பாக்ஸ் மாதிரி வருது, எல் ஷேப்பில் வருது. நேராக வரும், அப்படியே ரைட்டில் ஒரு பாக்ஸ் மாதிரி திரும்புது. அவ்வளோதான், எந்த குழப்பமும் இல்லை. மற்றபடி இதோடைய சைஸ் எப்படி இருக்குது, இதோடைய ப்ரைஸ் என்ன, இது srm பொத்தேரியிலேருந்து kavanur வரக்கூடிய மெயின் ரோட்லேருந்து எப்படி ஆக்சஸ் பண்ணுறது, இதோடைய ஃபீச்சர்ஸ் என்ன, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். சுற்றி லே அவுட்டுங்க தான், முழுக்க லே அவுட்டுங்க தான். லே அவுட்டுங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடம் இது. 25 செட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் சொன்னால் 10,900 ஸ்கொயர் ஃபீட். இதோடைய கனெக்டிவிட்டி எப்படின்றத பார்ப்போம். இதுதான் kavanur, srm பொத்தேரியிலேருந்து kavanur வரக்கூடிய மெயின் ரோடு. இதில் நேராக போனால் காவனூரை சுற்றிக்கிட்டு வரும், அப்படியே orathur போயிடும், padappai, guduvanchery வெஸ்ட்டு எல்லாம் போயிடலாம். இது வந்து ரேஷன் கடை. ரைட் சைடு நீங்கள் பார்க்குறது ரேஷன் கடை. ரேஷன் கடையை ஒட்டி வரோம். ரைட் சைடு வரக்கூடிய இந்த building panchayat office, Kavanur panchayat office. ஊர் உள்ளேயே தான் வரோம் நம்ம. வந்து நேராக வந்து ஒரு கோயில்கிட்ட ரைட் எடுத்து ஒரு லெஃப்ட்டு, அவ்வளோதாங்க. ஒரே ரோட்டில் தான் நம்ம சைட் இருக்குது. அந்த கோயிலை தாண்டின உடனே உடனே ரைட் எடுத்துட வேண்டியதுதான். இந்த தார் ரோட்லேயே ஒரு பாதி தூரத்துக்கு தார் ரோடு இருக்கும், அதுக்கு மேலே மண் ரோடு தான். பழைய ஊர் நல்லா அழகாக இருக்கும் கிராமம். இந்த ரோடு தான். அந்த வண்டி போகுது பாருங்கள், அந்த வண்டி ரைட்டில் திரும்புது. அது வந்து kavanur ஏரியை சுற்றிக்கிட்டு திருத்தவேலி manickapuram வழியாக kuthanur வந்து guduvanchery madambakkam அப்படியே guduvanchery போயிடும். இந்த ரோட்டில் நம்ம லெஃப்ட் சைடு ரோட்டில் வரோம். எல்லாம் ஒன்று தான். இந்த பக்கம் போயும் அப்படி கனெக்ட் பண்ணலாம். என்ன மண் ரோடாக இருக்குது இந்த பக்கம். இதெல்லாமே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இடம்லாம் போட்டு இண்டிபெண்ட்டாக கட்டி விற்றுட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இப்போ நம்மளுடைய சைட்லேயும் நீங்கள் இண்டிபெண்ட்டாக வீடு கட்டி விற்கணுன்னா தாராளமாக விற்கலாம். ஏன்னா லெஃப்ட் சைடு நீங்கள் பார்க்குறதுலாம் டாக்டர் டவுன்ஷிப்பு, ஃபுல்லாக ரோ ஹவுஸ்லாம் கட்டி விற்றுருக்குறாங்க. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் சுக்ரா நகர்னு சொல்லி. அங்கே ஒரு இடம் இன்னும் கூட இருக்குது, 1050 ஸ்கொயர் ஃபீட்டு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு தான் போயிட்டுருக்குறீங்க. வேணுங்கிறவங்க வாங்க. இந்த பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. இது எல்லாமே டாக்டர்ஸ் டவுன்ஷிப். ரைட் சைடுங்க லெஃப்ட் சைடை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் வீடுங்க. இதெல்லாம் இண்டிபெண்ட்டாக கட்டியே விற்றாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னும் போது இப்போ தாராளமாக நம்ம நீங்கள் கட்டி விற்கலாம். என்னங்க பார்த்தா ரொம்ப காலியாக இருக்கிற மாதிரி மைதானம் மாதிரி இருக்குது, இப்போ எப்படி கட்டி விற்க முடியுமானா அந்த அளவுக்கு இங்கே நீடு இருக்குது.
எல்லாம் சிட்டிலேருந்து இந்த பக்கம் தான் வந்து செட்டில் ஆகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைவாக இருக்குதுங்கிறதுனால ஒரு 1700 800 ரூபாயெல்லாம் இங்கே டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு இங்கே கிடைக்குது. இந்த மரத்துக்கு பின்னாடிலாம் ரோ house, சுக்ரா நகர், அது பாருங்கள், அது தெரியுது பாருங்கள், அதெல்லாம் ரோ house. நேராக போய் ரோ ஹவுஸுக்கு தான் முட்டுது அந்த மண் ரோடெலாம். நல்லா அழகாக இருக்கும் லே அவுட்டுங்க. Doctors township phase 1, phase 2, phase 3ன்னு face 6 வரலாம் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம்ன்றது பட்டா இடம், அப்ரூவ்டு நீங்கள் வாங்கிக்கணும், டிடிசிபி அப்ரூவ்டு. இதோடைய ப்ரைஸை சொல்லிடுறேன். சென்ட்டு வந்து 3.5 லட்ச ரூபா. நம்ம பார்க்கக்கூடிய இடத்துடைய ப்ரைஸு சென்ட்டு 3.5 லட்ச ரூபா. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் 10,900 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னும் போது ஸ்கொயர் ஃபீட்டு 800 ரூபா வருது. அதுக்கு மேலே நீங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கிக்கணும். டிடிசிபி அப்ரூவ்டு அவங்க வாங்கி வச்சுருந்தாங்கன்னா செல்லருங்க, உங்களுக்கு அதுக்கு சேர்த்து நீங்கள் வந்து பத்திரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ பெருசாக நீங்கள் பத்திரத்துக்கே செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே பட்டா இடத்த வாங்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கும்போது அதோடைய செலவு கம்மி தான். அப்போ பத்திர செலவு உங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிரும், உங்களுக்கு நிறைய மிச்சமாகும். இது வந்து விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நம்ம தெரியாதவங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா சென்ட்டு கணக்கில் மேக்ஸிமம் பட்டா இடமா தான் கொடுப்பாங்க. நீங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கிக்கணும். இந்த இடத்த நல்லா கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம். கமர்ஷியலாக பிளான் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற இடம். இந்த பெரிய மைதானத்தை தவிர்த்து மீதி சுற்றி எல்லாம் வீடுங்க தான், ஊருங்க தான். இங்கே வந்து ஸ்கூலுங்களுக்கு நிறையா நீடு இருக்குது. இங்கே kuthanur இல் ஒரே ஒரு ஸ்கூல் 5th வரையிலும் இருக்குது, வேறு ஸ்கூலே இல்லை. ஆனால் சுற்றி சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வீடுங்க இருக்குது. குத்தனூர்லேயே ஒரு 3000 சொச்சம் வீடு இருக்குது. manickapuram, திருத்தவேலி, இந்த நீங்கள் ஏற்ற மாதிரி பார்க்குறது எல்லாமே லெஃப்ட் சைடு ரைட் சைடு திருத்தவேலி தான். ரோ house எல்லாமே இருக்குது. ஸோ அப்படின்னும் போது ஒரு 3 கிலோமீட்டருக்கு வேன் விட்டாலே போதும், நூற்றுக்கணக்கான பசங்களை கொண்டு வந்து சேர்த்துடலாம். ஏன்னா ஸ்கூலுங்களுக்கான நீடு இங்கே இருக்குது. ஆனால் ஸ்கூலுங்க இங்கே நிறையா இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது 40 அடி ரோடு. இந்த 40 அடி ரோட்டில் வந்துட்டு ரைட்டில் இதோடைய நுழைவாயில் இருக்குது. இதுதான் நுழைவாயில். இந்த கல் இருக்குது பாருங்கள், எல்லோ ஸ்டோன். இதுவும் இந்த ஸ்டோனும் தான் நுழைவாயில். இது 23 அடி பாத்வே நுழைவாயில். இது முக்கியமான பிரதானமான ஒரு பாத்வே. அதே மாதிரி நேராக போய் ரைட் எடுக்கிறோம். ஒரு பாக்ஸ் மாதிரி எல் மாதிரி எல் ஷேப்பில் வரும். ஸ்கூல் மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நல்லா அழகாக ஏதாவது பார்க்கிங் ஏரியா மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இல்லை ரோ house மாதிரி கட்டணுன்னாலும் நேராக உள்ளே வந்துட்டு நல்லா இதெல்லாம் கார்டன் மாதிரி பார்க்கு மாதிரிலாம் செட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே ரோ house லைனாக கட்டலாம். இல்லை ஃபார்ம் ஹவுஸுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான இடம். ஃபார்ம் house வேணும், நம்ம நல்லா சிட்டிக்கு கொஞ்சம் அவுட்டரில் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஏற்ற இடம். இல்லை ஏதாவது கம்பெனி வைக்கணும், குடோன் வைக்கணும், சின்னதாக ஏதாவது கார்மெண்ட் போடணும் அப்படின்னாலும் நல்லா பிளான் பண்ணலாம். கம்பெனிகளுக்கெலாம் ஏற்ற இடம். மற்றபடி இது ரெசிடென்ஷியல் ஏரியா தான், முழுக்க ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த பாருங்கள், அப்படியே கேமரா திருப்புறோம், ரைட் சைடு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரு பாக்ஸ், அவ்வளோதான்.
நேராக வந்து ரைட்டு திருப்பினா ஒரு பாக்ஸ். இப்போ இந்த பக்கம் பார்க்குறோம் என்ட்ரன்ஸ். அந்த பைக் நிற்கிது பாருங்கள், அதான் என்ட்ரன்ஸ். இது 23 அடி பாத்துவே. நேராக வந்து நேராக வரோம். அங்கே அந்த பைக்கை எடுத்துக்கிட்டேருந்து நேராக வரோம். 40 அடி ரோட்லேருந்து நேராக வரோம். இப்படி இப்படி போகிறோம். லெஃப்ட் சைடு கொஞ்சம் வளர்ந்து வரும், ஒரு 3 அடி 4 அடி. ரைட் சைடு ஒரு 23 அடி ரோடு இருக்குது. 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. வரிசையாக கல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம 23 அடி ரோடு இந்த சவுத் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்குறோம். இந்த எல் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், இந்த கல் விழுந்துருக்கு பாருங்கள். இது கல் விழுந்துருச்சு, இது வரிசையாக கல் இருக்குது. இப்போ 23 அடி ரோடு வந்து நேராக இந்த நம்ம இடத்துல தான் வருது. இந்த பாருங்கள், இந்த கல் இது 23 அடி ரோட்லேருந்து வருது. இதுவும் 23 அடி தான் ஃப்ரண்டேஜ் வருது. அந்த பக்கமும் 23 அடி தான் ஃப்ரண்டேஜ். இதை சில பேர் 2 சென்ட்டு 3 சென்ட்டு அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களாம் பிரித்து கொடுக்க முடியாதுங்க, பார்த்துக்கோங்க. 25 சென்ட்டையும் மொத்தமாக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இது ஏற்ற இடம், பிரித்து கொடுக்க முடியாத இடம், அதை பார்த்துக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் சொல்லிட்டேன், சென்ட்டு 3.5 லட்ச ரூபா. நல்லா கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம், அதையும் சொல்லிட்டேன். இது வந்து சுற்றி வீடுங்க இருக்குது, நிறைய வீடுங்க இருக்குது. இந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 300-400 மீட்டரை வச்சு கணக்கு பண்ணாதீங்க. இதோடைய ஸ்கெட்ச் எப்படி இருக்கும், இதோடைய சைஸு அப்படிங்கிறதெல்லாம் நான் லாஸ்ட்டாக இணைச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கமர்ஷியலுக்கு நல்ல முதலீட்டுக்கு ஏற்ற மனை. அது பாருங்கள், லெஃப்ட்டில் அது ஒரு என்ட்ரி பாயிண்ட்டு, இது ஒரு என்ட்ரி பாயிண்ட்டு. இது இந்த 23 அடி ரோடு அப்படியே பின்னாடி போய் 30 அடி ரோடில் ஜாயிண்ட் ஆகுது. அந்த 30 அடி ரோடு திரும்ப 40 அடி ரோடில் கனெக்ட் ஆகுது. சுற்றி லே அவுட்டுங்க தான். அந்த வீடெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடும் பிளாட்டுங்க தான். ஸோ உங்களுக்கு இடத்த பற்றி எல்லாமே விவரிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இடத்துடைய சைஸை சொல்லிட்டேன். இதுதான் ரோ house. சுக்ரா நகர் போட்டவங்களே கட்டினாங்க இந்த சைடு. இங்கெல்லாம் நிறைய பசங்க கிடைப்பாங்க ஸ்கூல்லாம் கட்டினீங்கன்னா, பிளான் பண்ணிங்கன்னா. இந்த 23 அடி ரோடு நேராக இப்படி போகுது. இப்போ ஜூம் பண்ணுற பாருங்க, இந்த 30 அடி ரோட்டில் கனெக்ட் ஆகுது. இந்த 30 அடி ரோடு ரைட் எடுத்துட்டிங்கன்னா அப்படியே 40 அடி ரோட்டில் கனெக்ட் ஆகிடும். சுற்றி கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு, வீடுங்கள்லாம் இருக்குது. அதனால் நல்லா இப்போ வளர்ந்துட்டு வரக்கூடிய ஏரியாலேயே உங்களுக்கு 25 சென்ட்டு கிடைக்குது அப்படின்னும் போது இது ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா இந்த சென்ட்டு கணக்கு ஏக்கர் கணக்கெல்லாம் உங்களுக்கு ரிமோட்டான இடத்துல தான் கிடைக்குமே. அது வாங்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். ஆனால் இது அப்படி இல்லைங்க. இது நல்லா உங்களுக்கு வளர்ந்துட்டு வரக்கூடிய ஏரியா, நல்ல முதலீடு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சென்ட்டு 3.5 லட்ச ரூபா.